திமுக மாணவரணி சார்பில் ஜூலை 3ஆம் தேதி போராட்டம். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, ஒத்திவைக்கப்பட்ட மாணவரணி போராட்டம் ஜூலை 3ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஜூலை 3ஆம் தேதி திமுக மாணவரணி சார்பில் நீர் எதிர்ப்பு போராட்டம் நடக்கப் போகிறது. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக மாணவரணி சார்பில் ஜூலை 3ஆம் தேதி போராட்டம். ஒத்திவைக்கப்பட்ட மாணவரணி போராட்டம் ஜூலை 3ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஜூலை 3ஆம் தேதி திமுக மாணவரணி சார்பில் நீர் எதிர்ப்பு போராட்டமானது நடக்க இருக்கிறது. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக மாணவரணி சார்பில் ஜூலை 3ஆம் தேதி போராட்டமானது நடைபெற இருக்கிறது. ஒத்திவைக்கப்பட்ட மாணவரணி போராட்டம் ஜூலை 3ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். ஜூலை 3ஆம் தேதி திமுக மாணவரணி போராட்டமானது நடக்க இருக்கிறதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி திமுக மாணவர் அணி சார்பாக ஏற்கனவே கடந்த ஜூன் 24ஆம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராயம் விவகாரம் அதிமுக சார்பில் அந்த 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் என்பது மாவட்டம் தோறும் நடைபெற்றதை அடுத்து அந்த தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த போராட்டம் தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. இதில் வருகின்ற ஜூலை மாதம் 3ஆம் தேதி காலை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறும் என்று திமுக தரப்பிலிருந்து அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் சமூக நீதிக்கு எதிரான குளறுபடிகள் நிறைந்த நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் இதற்கு ரத்து செய்ய மறுக்கும் பாஜக அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று தமிழக சட்டப்பேரவையில் நீட் விலக்கு சட்ட முன்வடிவுக்கு, அதாவது ஏற்கனவே தமிழக அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பிய கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிறைவேற்றி அனுப்பிய அந்த சட்ட முன்வடிவுக்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும் என்று வலியுறுத்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருந்தார். அது ஒருமனதாக அந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சட்ட முன்வடிவுக்கு ஒப்புதல் அளித்திட வேண்டும் மத்திய அரசு என்று வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வருகின்ற ஜூலை மாதம் 3ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான அறிவிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.